DUEL DAILY NEWS நேயர்களுக்கு வணக்கம். இன்று வந்து தேனி மாவட்டம் உத்தமபாளையம் வட்டம் உத்தமபாளையத்தில் பழமை வாய்ந்த ஆஞ்சநேயர் கோயிலில் வந்து நம்ம வந்து இப்போ இருக்கிறோம். இந்த ஆஞ்சநேயருக்கு வந்து இன்று வந்து பிறந்த நாளுடைய பிரதிஷ்டை வந்து வெகு சிறப்பாக நடக்குது. இந்த ஏரியாவில் வந்து ஆஞ்சநேயர் வந்து ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போயிட்டு வந்தாலே நம்ம நினச்சது நம்மளுடைய நோயாக இருந்தாலும் சரி, பண கஷ்டமாக இருந்தாலும் சரி, மன கஷ்டமாக இருந்தாலும் சரி தீருமின்ற ஒரு நம்பிக்கையோடு வந்து இந்த பகுதியில் வாழும் கிராம பகுதியில் இருக்கிற ஒவ்வொரு மக்களும் தங்கள் குடும்ப குடும்பமாக வந்து இன்னைக்கு ஆஞ்சநேயரை வந்து தரிசனம் பண்ணி அவர்கிட்ட வந்து நம்ம வந்து வணங்கினாலே போதுன்றதுக்காக வந்துக்கிட்டு இருக்காங்க. அந்த வந்ததில் வந்து இன்னைக்கு வர்ற இந்த ஆஞ்சநேயரை வந்து தரிசிக்க வர்ற பக்தர் யாருமே வந்து பசியோட போகக்கூடாதுன்றதுக்காக வந்து அன்னதானம் வந்து கோயில் சார்பாகவும் வழங்கப்படுது. இப்போ நம்ம வந்து வாங்குற இந்த அன்னதானமானது வந்து விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக வருஷம் வருஷம் வந்து அன்னதானம் வழங்குறாங்க. இந்த அன்னதானம் வந்து கோயிலில் வழங்குறதுனால அனைத்து தரப்பு மக்களும் வந்து குடும்பத்தோட வந்து அந்த அன்னதானத்தை வாங்கி அவங்க குடும்ப குடும்பமாக வந்து உட்காந்துற சாப்பிட்ற நிகழ்வு நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இந்த நிகழ்வை நடத்திக்கிட்டு இருக்கிற விஸ்வ இந்து பரிஷத்தோட மரியாதைக்குரிய மாவட்ட செயலாளர் தமிழ் அப்படியே கட் பண்ணு, அப்படி கொஞ்சம் முன்னாடி வாங்க, எனக்கு பேசுறது கேட்காது, சத்தமாக பேசுறது நல்லா இருக்கும். இப்போ வந்து இந்த விஸ்வ இந்து பரிஷத்தோட மாவட்ட செயலாளர் மரியாதைக்குரிய தமிழ் வந்து இப்போ வந்து இந்த அன்னதானம் ஏன் வழங்குறோம், இந்த ஆஞ்சநேயர் கோயிலுக்கூட சிறப்பு என்னன்றதை வந்து இப்போ பேசுவார்.
ஆஞ்சநேயர் கோயில் வந்து ரொம்ப பழமையான கோயில். இங்கே சுயம்புவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு இருக்குது. எனக்கு தெரிஞ்சு நான் கிட்டத்தட்ட 25 வருஷமாக அந்த கோயிலுக்கு வந்துட்டு இருக்கோம். இந்த கோயிலோட சிறப்பு அப்படின்னா இங்கே வந்து வேண்டிட்டு போகிறவங்களுக்கு நிறைய விஷயங்கள் நல்லது நடந்திருக்கு. இன்றைக்கி ஹனுமன் ஜெயந்தி, ஹனுமனோட பிறந்த நாள். இன்றைக்கி வந்து அவரை கும்பிட்டு போனோம் அப்படின்னா மற்ற எல்லா நாட்களில் கிடைக்கிறத விட தீர்க்க ஐஸ்வர்யம் கிடைக்கும் அப்படிங்கிறதுனால மக்கள் கூட்டம் கூட்டமாக வருவாங்க. அவங்க வந்து சாப்பிட்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக விஸ்வ இந்து பரிஷத் அமைப்பின் சார்பாக வருஷ வருஷம் நாங்கள் அன்னதானம் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வருஷமும் நாங்கள் பண்ணியிருக்கோம். இந்த ஏற்பாடுகளை வந்து உத்தமபாளையம் நகரத்திலேருந்து நகர தலைவர், நகர செயலாளர் மற்றும் நம்ம பொறுப்பாளர், அனுமந்தம்பட்டி பொறுப்பாளர் எல்லாம் சேர்ந்து சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இந்த ஹனுமன் ஜெயந்தியை முன்னிட்டு பக்தர்களுக்கு எல்லா ஐஸ்வர்யமும் கிடைக்கணும்னு விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக வேண்டி விரும்பி கேட்டுக்கிறோம்.
இப்போ வந்து விஸ்வ இந்து பரிஷத்தோட மாவட்ட செயலாளர் இப்போ வந்து நீங்கள் சொன்னதை கேட்டு டியூல் டெல்லிஸில் வந்து நம்ம வந்து தொடர்ந்து காண்போம். அதுக்கு முன்னாடி வந்து விஸ்வ இந்து பரிஷத்து சார்பாக வந்து பொதுமக்களுக்கு வந்து ஒரு கோரிக்கையாகவும் அதை நாங்களே கூட வந்து அதுக்கான வந்து சிறப்பு வாய்ப்பு இருந்தால் பண்ணிடுவோம். காவல்துறை, இந்து அறநிலைத்துறை, பொதுப்பணித்துறை எல்லாத்தையுமே நாங்கள் அனுமதி வாங்கி பொதுமக்களுக்கான ஒரு கழிப்பிட வசதியை நான் வந்து அதை பண்ணுறதுக்காக ஒரு ஐடியா சொல்லியிருக்காரு. அதை பற்றி அவரே சொல்லுவார்.
பொதுமக்களும் நிறைய வராங்க. இங்கே வந்து அவங்களுக்கு கழிப்பறை வசதி எந்த வசதியுமே கிடையாது. குறிப்பாக வந்து பெண்கள் மற்றும் இளைஞர்கள், சிறுவர்களுக்கான வசதிகள் எதுவுமே இல்லை. முதியோர்கள்லாம் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. அதனால் ஒரு கழிப்பிட வசதி பண்ணி கொடுக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கோம். அப்படி எங்களால் அமைப்பு சார்ந்து என்ன பண்ண முடியுமோ அந்த ஏற்பாடையும் நாங்கள் பண்ணி கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்த வருடம் இதற்கான முயற்சி சிறப்பாக இருக்கும்.
நண்பன் எடுத்துடா, நல்லா சாப்பிடுதா?
ஆஞ்சநேயருடைய பக்தர்களுக்கெல்லாம் வந்து இன்று வந்து கூடலூர் எல்ஐசி மரியாதைக்குரிய சூரிய ஐயாவோட நினைவாக வந்து கோவில் சார்பாக வந்து இன்றைக்கி வந்து அன்னதானம் வழங்குது. சாமி தரிசனம் பண்ண ஒவ்வொரு பக்தர்களும் பசியோடு போகக்கூடாதுன்றக்காக அன்னதானம் வழங்குறாங்க. அந்த அன்னதானத்தை வந்து ஒரு தனக்கு கிடைக்கிற ஒரு வரப்பிரசாதமாக வந்து வாங்கி பொதுமக்களை வந்து நம்ம குடும்பத்தோடு வந்து வாங்கி சாப்பிட்டு மகிழ்கிறாங்க. அந்த நிகழ்வத்தை நம்ம வந்து பார்த்துக்கிட்டு இருக்கோம்.
சாமி நல்லா கும்பிட்டு அன்னதானம் வாங்கி சாப்பிட்டு அப்படியே உட்காந்துருக்கோம்.
அன்னதானம் யார் போட்டது?
அன்னதானம் யார் சாமி? அங்கே கோயில் விஸ்வ வந்து பரிசு.
இல்லை இல்லை, விஸ்வ இந்து பரிஷத். சாப்பிட்டீங்களா?
ஒரு மச்சி ஏகே உள்ள தள்ளி நில்லுப்பா. ஓகேப்பா, இவர் எடுத்துக்கிறோம் சார். இன்னைக்கு வீடியோ போடுவார், பார்த்துக்குறோம்.
கண்டிப்பா. தம்பி
செந்தில் அண்ணன் முன்னாடி வருவார்.
ஆமாம்.
சரி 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 சரி.
உள்ள கொண்டு வர முடியாது.
இல்லை இல்லை இல்லை.
அமாவாசை ஹனுமான் பிறந்தது அமாவாசை திதியில். இன்று மாலை ஆஞ்சநேயர் நட்சத்திரம் மூல நட்சத்திரம். இன்று மாலை மூல நட்சத்திரம் வருகிறது. நாளை மதியம் வரை மூல நட்சத்திரம் உள்ளது. ஆஞ்சநேயர் மூல நட்சத்திரம் மார்கழி மாதம் மூல நட்சத்திரம் அமாவாசையில் பிறந்தார். இன்றைக்கு அனுமத் ஜெயந்தி. இந்த கஷேத்திரத்திலே ஹனுமான் சனி பந்தன ஹனுமானாக இருக்கிறார். சனி பகவானை காலிலே மிதித்த நிலையிலே இருக்கிறார். சுயம்பு பகவானாக இக்கேத்திரத்திலே காட்சியளிக்கிறார்.
இல்லை, போலீஸ்காரங்களுக்கு ஒரு அண்டாவில் தூக்கி கொடுத்து சாப்பிட சொல்லிட்டாங்க.
சரி, நீங்களும்
துளசி மாலை இருந்தா இதை போட்டுருங்க. பழம் இருந்தா அவர்கிட்ட கொடுங்க. துளசி மாலையெல்லாம் இதை போட்டுருங்க. பழம் இருந்தா மாலையெல்லாம் வாளியில போட்டுருங்க தம்பி. மாலையெல்லாம் வாளியில போட்டுருங்க. மாலையெல்லாம் வாளியில போட்டுருங்க. பார்த்தவங்க மூவ் பண்ணிட்டே இருங்க. முன்னாடி ஆள் வராங்க, கொஞ்சம் மூவ் பண்ணுங்க. பார்த்தவங்க கொஞ்சம் முன்னாடி வாங்க. பெருமாள் சன்னதி போகலாம். பார்த்தவங்க மாலை இருந்தா வாளியில போட்டுருங்க. மாலை இருந்தா வாளியில் போடுங்கள். பார்த்தவங்க அப்படி போகலாம். மூவ் பண்ணிட்டே இருங்கம்மா. பார்த்தவங்க முன்னாடி போங்கம்மா. மூவ் பண்ணிட்டே இருங்கம்மா. கொஞ்சம் முன்னாடி ஆள் நிற்கிறாங்க, கோச்சுக்கிறாங்க. வாங்க. பார்த்தவங்க அப்படியே மூவ் பண்ணிட்டே இருங்க. பெருமாள் சன்னதி போகலாம். பார்த்தவங்க அப்படியே பெருமாள் சன்னதி மூவ் பண்ணிட்டே இருங்க. பின்னாடி ஆள் வந்துட்டே இருக்காங்க. அதான் சொல்றேன், கோஆபரேட் பண்ணுங்க.
அப்படியே கொடு, அப்படியே கொடு, அப்படியே கொடு, அதை கொடு. வாங்கய்யா.
வீராய தன்னோ ஹனுமான் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ ஹனுமதேவம் பக்தசாய தன்னோ ஹனுமான் பிரச்சோதயாத். ஓம் ஸ்ரீ நமோ ஜெய் ஆஞ்சநேயாய நமக.
ஓகே, அவ்வளோதான்.
மற்ற நாளில் பூஜை செய்யறதெல்லாம் பார்க்கலாம்.
வாங்க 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 வாங்க.
கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. பார்த்தவங்க அப்படியே பெருமாள் சன்னதிக்கு போகலாமா? மூவ் பண்ணிட்டே இருங்க.
என்ன மாமா தானே?
நல்லா சாமி பார்த்துக்கோங்க, பார்த்துட்டு மூவ் பண்ணுங்க.
ஆ?
துளசி மாலை இருந்தால் வாழையில போட்டு விடுங்க.
கட்டி இருக்கு, வர முடியாதா? அடுத்து வர முடியாது. ரெண்டு குரூப்பா?
மாலை கொடுத்துருமா? வாங்கம்மா.
வாங்க அப்படியே வாங்கப்பா.
பார்த்தவங்க அப்படியே முன்னாடி மூவ் பண்ணுங்கம்மா. பெருமாள் சன்னதிக்கு முன்னாடி ஆள் நிறையா வந்துட்டே இருக்காங்க. மாலையெல்லாம் அங்கே போட்டுருங்க, வாழையில கொடுத்துருங்க.
பின்னாடி பாருங்கம்மா கொஞ்சம். அர்ச்சனை சொல்றாங்க, அர்ச்சனை அப்படியே வெளியே வாங்க.
எல்லா பழமும் இங்கே வச்சுட்டாங்க, எல்லாம் வெளியில டிஸ்ட்ரிபியூட் பண்ணிடுவாங்க.
எல்லாம் வெளியில வாங்க.
கவலைப்படாதீங்க, எல்லாமே அங்கே போயிடும்.
வாங்க அப்படியே
வாங்க வாங்க, வேகமா வாங்க.
ஐயா வாங்கய்யா.
பார்த்தவங்க அப்படியே மூவ் பண்ணுங்கம்மா.
கோயில்
ஜெய் ஆஞ்சநேயா நமக.
கோயில் பையிலுங்க.
வேகமா வாங்க சார். பார்த்தவங்க அப்படியே பெருமாள் சன்னதி போங்கம்மா.
வாங்க அப்படியே வாங்க.
பின்னாடி ஆள் நிறைய நிற்கிறாங்க, கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
வாப்பா வாப்பா.
ஐயா அப்படியே வெளியே வாங்க, அப்படியே வாங்க, அப்படியே வெளியே வாங்க.
கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்கம்மா. கொஞ்சம் பார்த்தவங்க மூவ் பண்ணிட்டே இருங்க.
வாங்கப்பா, சேர்ந்து வாங்க,
கொஞ்சம் சாமி நல்லா பாருங்க, பார்த்துட்டு கொஞ்சம் மூவ் பண்ணுங்க.
சேர்ந்து வாங்க, அப்படியே வாங்க.
பின்னாடி ஆள் நிறையா நிற்கிறாங்க. மற்ற நாள்ல ஃப்ரீயாக எல்லாம் சேவிச்சுக்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணுங்க.
தம்பி வாங்க, அப்படியே வாங்க,
கொஞ்சம் வாங்க சார். பார்த்தவங்க சாமி நல்லா பார்த்துட்டு பெருமாள் சன்னதி போங்க சார்.
வாங்க, அப்படியே வாங்க.
பார்த்தவங்க பெருமாள் சன்னதி அர்ச்சனை அங்கே சொல்லிட்டீங்கன்னா விட்டுருங்க, நீங்கள் கேட்க மாட்டாங்க.
அக்கா வாங்க.
அர்ச்சனை எல்லாம் எல்லாம் அங்கே
அங்க எல்லாம் அங்க போயிடுறாங்க. முன்னாடி வாங்க, அப்படியே வாங்க.
பார்த்துனா ஓரமாக இருந்து அப்படியே பாருங்க.
சேர்ந்து வாங்க.
கொஞ்சம் பார்த்தவங்க மூவ் பண்ணுங்கம்மா. கொஞ்சம் வேகமாக வாங்க. முன்னாடி போங்க, பெருமாள் சன்னதி போங்க. முன்னாடி ஆள் நிறைய நிற்கிறாங்க. மாலையில போடுங்க, மாலையெல்லாம் வாயில போடுங்க. துளசி மாலையெல்லாம் வாழையில போட்டுருங்க. இங்க வாங்க, முன்னாடி வாங்க. பார்த்தவங்க கொஞ்சம் வேகமாக மூவ் பண்ணுங்கம்மா. கொஞ்சம் கோஆபரேட் பண்ணுங்க. பின்னாடி ஆள் நிறைய நிற்கிறாங்க. அர்ச்சனை சொல்றோம், கொஞ்சம் வாங்கம்மா. சாமி நல்லா பாருங்க, பார்த்துட்டு பெருமாள் சன்னதி போங்க. அலங்காரம் சாமி
வாங்க.
கொஞ்சம் வாங்கம்மா, வேகமாக பாருங்க, கொஞ்சம் வாங்க. கோச்சுக்கிறாங்க, வாங்க. சாமி நல்லா பாருங்க, அலங்காரம் பாருங்க, பார்த்து பெருமாள் சன்னதி போகலாம். கொஞ்சம் வாங்கம்மா, தள்ளி வாங்கம்மா. கொஞ்சம் ஆள் நிற்கிறாங்க, பின்னாடி கோச்சுக்கிறாங்க. கொஞ்சம் வாங்க. சாமி நல்லா பாருங்க, அலங்காரம் பாருங்க, பெருமாள் சன்னதி போகலாம். அப்படி
சாமானிய.
மூவ் பண்ணுங்க சார்.
ஓம் ஜெயேஸ்வராய வித்மஹே உமாகாந்தேஸ்வராய தீமஹி தன்னோ
உள்ள போகணும்.
பிரச்சோதயாத்.
ஸ்ரீதேவி ஓம் பூதேவி ஓம் ஹனுமான் ஓம் ஜயேஸ்வராஜாய வித்மகே உமாசங்கரபுத்திராய தீமகி தன்னோ கஜமுக விக்னராஜ பிரச்சோதயாத்.
வாரவே வாரவே. ரவி அங்கே நில். பார்த்தீங்களா, ஆஞ்சநேயர் வந்து இன்னைக்கு வந்து இங்கே சந்திக்க வைக்கணும்னு சொல்லி ஒரு இது இருந்திருக்கு. கோயிலில் வந்து இன்றைக்கி ஆஞ்சநேயர் ஜெயந்தின்றதுனால பொதுமக்கள் வந்து சுற்று வட்டார கிராம மக்களை வந்து அதிகமாக வந்துக்கிட்டு இருக்காங்க. இவங்க வந்து வரிசையில் நின்று தரிசனம் பண்ணணுன்றதுக்காக பொறுமையாக போய்கிட்டு இருக்காங்க.
சரிங்க.
<laughs>